Thala_annan YouTube channel 10th Tamil Public Exam, 10th Tamil Public Exam question paper, 10th Tamil Public Exam important questions. Already மாணவர்களுக்கு தேவையான 2 mark, 3 mark, 5 mark, 8 mark எல்லாமே டாப்பாக புக்கை பிரித்து மேய்ஞ்சி போட்டாச்சு மாணவர்களே. இப்போ என்ன சார், எத்தனை வீடியோ சார் நீங்கள் கேட்கலாம். இது வந்து எனக்கு வந்து நான் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். எதனாலனா இந்த முறை வந்து 10ஆம் வகுப்பு +2 தமிழ், +1 தமிழ் ரெண்டுக்குமே நம்ம கொடுத்த கொஸ்டின் அப்படியே வந்திருக்கு. நிறைய பேர் சென்டை போட போகிறாங்க. அதே மாதிரி 10th படிக்கிற மாணவர்களுக்கும் இந்த தடவை சென்டத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல எண்ணத்தில் இந்த தடவை ரொம்ப அனலைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அதனால் மாணவர்களே, நீங்கள் வந்து நம்ம கொடுத்துருந்த அந்த கொஸ்டின்ஸை படிங்க. உங்களுக்கு தேவையான இலக்கண கொஸ்டின் எல்லாம் முழுசாக தொகுத்து வழங்கியிருக்கேன். அதனால் இலக்கணத்தை ஃபுல்லாக நம்ம கொடுத்துருக்க கொஸ்டின்ஸை ஒமிட் பண்ணாமல் போங்க, கண்டிப்பாக சென்டம் எடுப்பீங்க. பாருங்கள், சொல் என்றால் என்ன, சார்பெழுத்து என்றால் என்ன, சார்பெழுத்து 10 வகைப்படும், அளபடை என்றால் என்ன, ஒரு எழுத்தை வந்து ஒலிக்கிறதுக்காக நீண்டு ஒலிப்பது தான், தனக்குரிய மாத்திரையிலிருந்து கூடி மிக அதிகமான மாத்திரைகளோடு ஒலிப்பது தான் அளபடை. அடுத்து மூவகை மொழி, தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி, வினைத்தொகை, ஓமைத்தொகை, உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். உரிச்சொல் தொடர் என்ன, செய்யக்கூடிய அப்ஜெக்டிவ் தாங்க, செய்யக்கூடிய செயலை வந்து மிகைப்படுத்தி காமிக்கும். திணை, திணை வந்து உயிர் திணை, அக்ரிணை, அது பால், ஆண்பால், பெண்பால், பலர்பால், அது பொருட்கோள். பொருட்கோள் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வின்னு பார்த்தீங்கன்னா கொண்டு கூட்டு பொருட்கோள் தான் அடிக்கடி கேட்காங்க. அடுத்து தொழிற்பேர், வினையாளன் பேருக்குள்ள வேறுபாடு, வினா எத்தனை வகை, விடை எத்தனை வகை, அது பார்த்துக்கிடுங்க. அறிவினா, அரியவனா, ஐயவனா, குழல்வனா, கொடைவனா வரிசையாக இருக்கும். மொழிகளுடைய வகை அது பார்த்துக்கிடுங்க. அப்புறம் அளபடைனா என்றால், அளபடை என்றால் என்ன, அது பார்த்துக்கிடுங்க. அடுத்து வந்து முதல்நிலை தொழிற்பேர், முதலில் திருந்த தொழிற்பேர் கண்டிப்பாக அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அடுத்து வெண்பா என்றால் என்ன, வெண்பா ஆசிரியப்பா வேறுபாடை விட வெண்பா ஆசிரியப்பா, வெண்பா குறிப்பறிக, ஆசிரியப்பா பொது இலக்கணம் எதுக, அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுக்கு தொடர் ரெட்டை கிளவி வேறுபாடு கண்டிப்பாக வரும். பிரித்தா பொருள் தரும் அடுக்கு தொடர், பிரித்தா பொருள் தராத ரெட்டை கிளவி. அதை எப்படி ஞாபகம் வைப்பீங்க? கிளவிக்கிட்ட என்னைக்கா பணம் இருக்குமா, நம்ம ஆச்சிட்ட என்னைக்கா பணம் வச்சிருப்பாளா, அவட்ட ரொம்ப கஷ்டப்படுவா அவளே, அவட்ட பணம் இருக்காது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிடுங்க. கிளவினா பொருள் தராது. ரெட்டரை மொழிதல் சிலடை, அதான் நம்ம சொல்லுவோமே சேர்ந்து சேர்ந்து வருமே அது. வலுநிலை, வளாநிலை, வலுவமைதி, அன்பின் ஐந்து நெய்து, குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை, முதற் பொருள் நிலமும் பொழுதும் முதற் பொருள், கருப்பொருள் மக்கள், தெய்வம், விலங்கு, உணவு, இதுதான் கருப்பொருள். அதில் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி வந்து முல்லை நிலத்துடைய கருப்பொருள் கேட்பான். தெய்வம் திருமால், மக்கள் வந்து ஆயர், ஆட்சியர், தொழில் நிறை மேய்த்தல், பொழுதுபோக்கு ஜல்லிக்கட்டு, இதுதான் நிறை மேய்த்தல், எது முல்லை தொழிலோடது, இதை எழுதிக்கிடுங்க. அடுத்தது சிறுபொழுது பெரும்பொழுது, காலை மாலை நண்பகல் ஏற்பாடு, ஜாமம் யாமம் இருக்கு பார்த்தீங்களா, அதான் சிறுபொழுது. பெரும்பொழுது கார் கூதிய முன்பணி பின்பணி, அது பெரும்பொழுது. ஆற்றுநீர் பொருட்கள் பார்த்துக்கிடுங்க. புறைத்திணை ஏற்கனவே சொல்லிட்டேன். திணை வந்து 12 வகைப்படும். அந்த புறத்திணை வந்து நொச்சி காஞ்சி, வஞ்சி காஞ்சி, ஊழி நொத்தி தும்பை வாகைன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதான் புறத்திணை. மாணாக்கர்களுக்கு சென்று அடிக்கணுங்கிற காரணத்துக்காக ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுத்துருக்கேன். அதனால் மாணாக்கர்கள் எல்லாருமே இதை படித்து அதிகமான மதிப்பெண் பெற வாழ்த்துக்கள். விரைவில் உங்களுக்கான இங்கிலீஷ் வீடியோவோட வரேன். மீண்டும் மாணவர்களில் உங்கள் thala_annan. நன்றி, வணக்கம்.